இன்றைக்கி வந்து டாக்டர் திவாகர் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர்றாங்க. பொதுமக்கள் மத்தியில் அவருடைய பேர் வந்து நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வருகிறது. இது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்கலை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சமூக வலைதளத்தில் தொடர்ந்து வந்து அவதூறு கருத்துக்களை டாக்டர் திவாகர் அவர்களுக்கு எதிராக வந்து பரப்பி கொண்டே இருக்கிறாங்க. இப்போ நம்ம அவருடைய ரசிகர், சமூக ஆர்வலர், அந்த அடிப்படையில் நம்ம வந்து அவருடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர், ரசிகர் வேறு. அப்போ நம்ம வந்து சமூக ஆர்வலர், இன்றைக்கு தவறு யார் செய்தாலும் தட்டி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் திவாகர் அவர்களுக்கு வந்து ஏன் இது போன்ற அவதூறு கருத்துக்கள் அதிகமாக பரப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சோம். அப்போ நமக்கு அதில் என்ன கிடச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டம் போட்டு இன்றைக்கி டாக்டர் திவாகர் அவர்களுடைய புகழை கெடுக்கணும்னு ஒரு கும்பலாகவே இந்த வேலை பார்க்குறாங்க. அது எப்படி நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். நம்முடைய ஆதரவு என்றைக்கும் டாக்டர் திவாகர் அவர்களுக்கு தான். அதை நம்ம வந்து முதல்ல பதிவு செய்கிறோம். அதே மாதிரி பொதுமக்கள் நிறைய பேர் வந்து தொடர்ந்து வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. இப்போ நம்ம வந்து டாக்டர் திவாகர் அவர்களுக்கு எதிராக இது போன்று கருத்துக்களை பரப்புபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் அடித்து மதுரை முழுவதும் ஒட்டணும். அந்த போஸ்டரினுடைய விளைவு என்ன, நம்ம ஒட்டினதனுடைய விளைவு என்ன ஆகி போச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் அந்த போஸ்டரை வந்து சமூக வலைதளத்தில் வந்து பதிவு செய்தாங்க. அது என்ன ஆச்சு, அந்த போஸ்டர் வைரல் ஆயிடுச்சு. மதுரையில் சமூக ஆர்வலர் டாக்டர் திவாகர் அவர்களுக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டியுள்ளார் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. அப்போ அதில் வந்து நம்முடைய தொடர்பு எண், நம்முடைய செல் நம்பர் கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு ஃபோன் கால்கள் நிறைய நமக்கு வர ஆரம்பிச்சிச்சு. அது பேசினவங்க பூரா யாருன்னு கேட்டிங்கன்னா, டாக்டர் திவாகர் அவர்களுடைய ரசிகர்கள் நிறையா பேர் பேசி வாழ்த்து தெரிவித்தாங்க. நிறையா பேர் நன்றி சொன்னாங்க. அதே மாதிரி டாக்டர் திவாகர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருங்க, நன்றியை சொல்லியிருங்க. தொடர்ந்து அவர் வந்து திரைப்படத்துறையில் பெரிய சாதனை புரியணும் அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து நம்மளுக்கு வந்து வாழ்த்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இதில் வந்து ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே ஒரு நம்ம ஃபோன் பண்ணி ஒரு பயங்காட்டுற மாதிரி மிரட்டல் துணியில் பேச ஆரம்பித்தாங்க. அப்போ தான் நமக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, ஆகா இது ஒரு கும்பல், இந்த வேலையை இவங்க தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஃபோன் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா, குறிப்பாக பாருங்கள், பெண் ரசிகர்கள் நிறையா பேர் ஃபோன் பண்ணி அவருக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் ஒருவராக டாக்டர் திவாகர் அவர்களை நாங்கள் வந்து நினைக்கிறோம், எங்கள் அண்ணனாக நாங்கள் நினைக்கிறோம், எங்களுடைய சகோதரனாக நாங்கள் நினைக்கிறோம், எங்களுக்கு அவருடைய நடிப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, தமிழ் திரைப்படத்தில் இன்றைக்கு வெற்றிடம் உருவாகி இருக்கிறது. அரசியலில் எப்படி ஒரு வெற்றிடம் உருவாகிருக்கோ அதே மாதிரி தமிழ் திரைப்படத்துறையில் ஒரு வெற்றிடம் உருவாகியிருக்கிறது. அதை இவர் தான் வந்து நிரப்ப வேண்டும். இவர் நல்லா நடிக்கிறாரு, இவருக்கு அனைத்து நடிப்பும் வருது, இவரை தொடர்ந்து வந்து அடுத்தடுத்து திரைப்படங்களில் நாங்கள் வந்து பார்க்கணும், அது மாதிரி தொடர்ந்து நடிக்க சொல்லுங்கள், எந்த படத்தையும் அவர் வேணாம்னு சொல்லிடுறாங்க, சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி நிறைய வேண்டுகோள்லாம் விட்டாங்க. குறிப்பாக பெண் ரசிகர்கள் அதிகம் பேர் கல்லூரி மாணவர்கள் நிறையா பேர் ஃபோன் பண்ணி, ஃபோன் பண்ணி எனக்கு வாழ்த்து சொன்னாங்க. அப்போ இரவு நேரத்தில் அன்டயத்தில் இந்த மாதிரி ஃபோன் கால் வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு சில தவறானது என்னான்னு சொல்லி நம்ம கேட்குறப்ப பேசுகிறப்ப மிரட்டும் துணியிலே பேசுனாங்க. அவர் வந்து என்ன இப்படி நடிக்கிறாரு, அப்படி நடிக்கிறாரு, அவர் ஜாதியை பற்றி சொல்கிறாரு, அவர் மற்ற நடிகர்களை இழிவாக பேசுகிறாரு அப்படின்னு. அதாவது 100 ஃபோன் கால் வருதுன்னா ஒரு 80 பேர் வாழ்த்துறாங்க, ஒரு 20 பேர் வைறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவே எதுக்கு போட்டோம்னா, அந்த வாழ்த்துறவங்களுக்கு ஒரு நன்றியும், அந்த வசைபாடினார்கள் பாருங்கள், அந்த மிரட்டல் துணியில் பேசுனாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த வீடியோ. நம்ம கூட ஒரு ஆதரவு தெரிவிச்சுட்டு ஒரு நற்பணி மன்ற வேலைகளை பார்ப்போம்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய எதிர்ப்பு அவருக்கு ஒரு கும்பல் சதிவலை திட்டமிட்டே பரப்பப்படுகிறது அப்படின்னா நம்ம வந்து அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க போகிறது கிடையாது. ஒரு மதுரை மண்ணின் மைந்தனாக டாக்டர் திவாகர் அவர்கள் இருக்கிறார். அவருக்கு நம்ம என்றைக்குமே தொடர்ந்து ஆதரவு கொடுப்போம். அப்போ அந்த பேசினவங்க, அந்த மிரட்டல் துணியில் பேசுகிறவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் என்ன அந்த நடிகரை விட பெரியவரா, இந்த நடிகரை விட பெரியவரா? உண்மையிலே ஒரு நடிகருடைய ரசிகர் வந்து இந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. இவர் அந்த மாதிரி தவறாகவும் பேசவே இல்லை. நிறையா பேர் ரசிகர்கள் ஃபோன் பண்ணி நல்லா இவர் உண்மையிலே நல்லா நடிக்கிறாரு, நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய வயசானவங்களாம் நிறையா பேர் பேசுனாங்க. பேசி சிவாஜியை விட இவர் நல்லா நடிக்கிறேன்னு சொல்கிறாரு, உண்மையிலே இவர் ஒரு தன்னம்பிக்கையாக பேசுகிறாரு, இது வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இவர் ஒரு தன்னம்பிக்கையாக பேசுகிறாரு, நல்ல ஒரு அருமையான கருத்து சொல்கிறாரு, நல்லா நடிக்கிறாருன்னு சொல்லி வயசானவங்க நிறையா பேர் பேசுனாங்க, முதியோர்கள்லாம். ஆனால் ஒரு சில விசமிகள் என்ன பண்ணுறாங்க, இவர் அந்த நடிகரோட பெரியவரா, இந்த நடிகரோட பெரியவரா, ஆச்சாக்கா பூச்சாக்கா அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா பேர் பேசுனாங்க. எங்களுக்கு மன உளைச்சலாக இருக்குது அப்படி இப்படின்னு நிறையா பேர் எங்களுக்கு வந்து இவருடைய வீடியோ பார்த்தா ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது, ஒரு கருத்து சொல்கிறாரு, அதே நேரத்தில் ஒரு டாக்டராக இருக்கிறாரு, சேவைகள் பூரா பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் இப்படி பேசுகிறாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் கேட்குறப்ப நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கும்பல் திட்டமிட்டு யூடியூப் வலைதள பக்கத்தில் இவங்க தான் இதை பரப்புகிறாங்கன்றது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால் இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய watermelon ஸ்டார் நடிப்பு அரக்கன் டாக்டர் திவாகர் அவர்களின் ரசிகர்களை பூராமே ஒருங்கிணைக்கிற வேலையில் நம்ம வந்து அடுத்து இறங்க போகிறோம். இப்போ நிறையா ரசிகர்கள் ஃபோன் பண்ணி நாங்கள் வந்து அண்ணனை பார்க்க முடியலை, டாக்டர் சாரை பார்க்க முடியலை, அவர் ஃபோன் பண்ணால் ஒரு சில நேரம் எடுக்கிறாரு, ஒரு சில நேரம் எடுக்க முடியலை, பேச முடியலை அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்ன அந்த மாதிரி அவர் வந்து சினிமா ஷூட்டிங்கு, இந்த மாதிரி இன்டர்வியூ இப்படி தொடர்ந்து போகிறனால அவரால் வந்து ஃபோன் கால்கள் அட்டன் பண்ண முடியலை. அண்ணனுக்கு இன்னும் வந்து ஒரு பர்சனல் பிஏலாம் இன்னும் அவர் போடலை. அவர் வந்து கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கிறாரு. அதனால் இப்போ நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் சொல்லுங்கள், சொல்லி அவருக்கு ஒரு பிஏ போட சொல்லுங்கள், தொடர்ந்து அதே மாதிரி ஃபோன் கால்கள் பேசணும் அதெல்லாம் அப்படின்னா, அது மாதிரி எல்லார்ட்டையும் அவர் ஃபோன் கால் ஓய்வு நேரத்தில் பேசிக்கிட்டு தான் இருக்கிறார். அதையும் சொன்னாங்க.
அப்போ ரசிகர்கள் பூரா என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பூரா ஒன்றிணையணும், நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் அவருக்கு எவ்வளோ ரசிகர் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம வந்து வெளியே காட்டினோம்னா தான் இந்த கும்பல் வந்து பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து நிறையா ரசிகர்கள் பேசுனாங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, watermelon ஸ்டார் நடிப்பு அரக்கன் டாக்டர் திவாகர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ரசிகர்களை ஒன்று திரட்டி டாக்டர் திவாகர் நடிகர் சார் அவர்கிட்ட வந்து அனுமதி கேட்டு நாங்கள் வந்து விரைவில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் சந்திப்பு கூட்டம் முதல்ல நடத்த போகிறோம். அடுத்தடுத்த கட்டமாக அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத நாங்கள் ஆலோசனை பண்ண போகிறோம். அதில் ஒரு ரசிகர் நிறையா பேர் ஃபோன் பண்ணி, நம்ம வந்து மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி ஆகணும், ரசிகர் மன்ற மாநாடு, டாக்டர் திவாகர் நடிப்பு அரக்கன் watermelon ஸ்டார் அவர்களுடைய ரசிகர்கள் ஒன்று கூடி மாநாடே நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து டாக்டர் சார் அவர்கிட்ட வந்து நம்ம வந்து வேண்டுகோளாக வைக்கிறோம். வச்சு அடுத்து வந்து வரக்கூடிய காலங்களில் நம்ம ரசிகர்கள் பூரா ஒன்றிணைந்து நற்பணி மன்ற வேலைகள் அடுத்து இறங்க போகிறோம். இப்போ டாக்டர் திவாகர் அவர்கள் வந்து நிறைய மருத்துவ சேவைகள் பண்ணுறாரு. மதுரையில் பிசியோதெரப்பி மருத்துவ சேவைகள் ஏழை எளியோருக்கு நிறையா பேருக்கு வந்து அவர் வந்து சத்தமில்லாமல் நிறைய விளம்பரமே இல்லாமல் நிறைய பேருக்கு குறைந்த பணம் கொடுக்க முடியல, அவங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் இலவசமாக நிறையா பேருக்கு இந்த மாதிரி நிறைய மருத்துவ சேவைகள் பண்ணுறாரு. அதே மாதிரி மாணவ மாணவர்களுக்கு கல்வி சேவை நிறையா பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து பாதி பேருக்கு தெரியாது, அதை நம்ம வந்து தெரியப்படுத்த போகிறோம். அதே நேரத்தில் நற்பணி மன்ற வேலையில் ரசிகர் மன்றங்கள் எல்லோரும் ரசிகர் பூரா ஒன்றிணைந்து நற்பணி மன்ற வேலைகளை அடுத்து ஆரம்பிக்க போகிறோம். அதனால் இந்த டாக்டர் திவாகர் அவர்களுக்கு எதிராக சமூக வலைதளத்தில் விஷமமான கருத்துக்களை பரப்புபவர்களுக்கு நாங்கள் இந்த காணொலி மூலமாக என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் வந்து சாதாரணமாக எடை போட்டீங்க டாக்டர் திவாகர் அவர்களை, இனிமே தான் அவருடைய விஸ்வரூப வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. இன்றைக்கு முன்னணி சேனல்கள் அனைத்தும் அவர் பக்கம் வந்துட்டாங்க. அடுத்து திரைப்படத்துறையில் மிகப்பெரிய இடத்தை வந்து அவர் வந்து நிரப்பப் போகிறார். நீங்கள் வந்து வருங்காலத்தில் அவர்கள் டாக்டர் திவாகர் அவர்களை வாழ்த்துவதற்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. இனிமேல் உங்களுடைய சூழ்ச்சி எடுபடாது. எனவே இத்தோடு இந்த சூழ்ச்சிகளை ஓரம் கட்டிவிட்டு நீங்களும் மன்றத்தில் இணைங்க. உங்களுக்கு நாங்கள் வந்து நற்பணிகளை செய்யுங்க, மக்களுக்காக உழைங்க. அதை விட்டுவிட்டு இது போன்ற தவறான பாதையில் இறங்காதீங்க. இன்றைக்கு நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு டாக்டர் திவாகர் அவர்கள் மக்கள் பணியில் இருந்தனால தான், அவர் ஒரு நேர்மையான இருந்தனால தான் இன்றைக்கு அவருடைய முகம் தமிழ்நாடு முழுவதும் சென்றடைந்திருக்கிறது, பிரபலமாக இருக்கிறார். அதே மாதிரி நேர்மையான வழியில் போங்க, அன்பாக பேசுங்க. டாக்டர் திவாகர் அவர்கள் மிகவும் நல்லவர், எல்லோரிடத்தில் அன்பாக பழகக்கூடியவர். ஆக அவரை போன்று நீங்களும் மாறுங்கள்.
நல்லதே செய்யுங்கள், நல்லது நடக்கும் என்றும் டாக்டர் திவாகர் அவர்களுக்கு ஆதரவாக மதுரை சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன். விரைவில் மதுரையில் டாக்டர் திவாகர் அவர்கள் ரசிகர்கள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய சந்திப்பு கூட்டம், அடுத்தபடியாக மாநாடு போன்ற வரிசையாக நற்பணிகள், முதியோர்கள், ஏழை எளியோர்கள், மாணவர்களுக்கு நற்பணிகளை செய்வது, இயற்கை பசுமை வேலைகளை பார்ப்பது, அதே போல் இரத்த தானம், இதெல்லாம் செய்ய போகிறோம். தொடர்ந்து நீங்கள் வந்து டாக்டர் திவாகர் அவர்களின் ரசிகர் மன்றத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நாங்களும் மக்கள் பணி செய்வோம். உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், மக்கள் பணியாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். டாக்டர் திவாகர் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பாக நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் செஞ்சு கொடுப்போம். வாழ்க டாக்டர் திவாகர் அவர்கள் புகழ். நன்றி, வணக்கம்.